Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவுமே இதமான, அதுவும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்டான கிருணிப்பழ Juice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிருணிப்பழத்தை வந்து நம்ம பிளெயினாக Juice போடாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான Juice, அதாவது கேரட் Juice, எலும்புச்சம்பழ Juice, ரோஸ் மில்க்லேயே நிறைய வெரைட்டி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தர்பூசணியை பயன்படுத்தி செய்யக்கூடிய Juice வகைகள், கேழ்வரகு கூழ், கம்மங்கூழ், இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கிருணிப்பழ Juice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபிக்கு முதல்ல வந்து ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி பெருசாக இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். இதுவே நைலான் ஜவ்வரிசி பொடுசாக இருக்கிறதுனா டேரெக்டாக நீங்கள் வேக வச்சுக்கோங்க, ஊற வைக்க வேண்டாம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம பாலையும் காய்ச்சிடலாம். அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால், அதாவது அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாலும் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டுங்க. இது காஞ்சிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே சைட் பை சைடு மற்ற வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பேசில் சீட்ஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊற விட்டிங்கனாலே நல்லா உங்களுக்கு ஊறி வந்துடும். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. வெயில் காலத்தில் தாராளமாக அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் ஊறட்டும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பால் காஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே அதில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டு கலந்துக்கணும். அதுக்காக வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மற்ற ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கிருணி பழம் போடுறதுனால நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த ஜவ்வரிசி வெந்து ஒரு முக்கால் வாசி வெந்திருக்கு, முழுசாக வேகலை. ஏன்னா நம்ம பால்லையும் கொஞ்ச நேரம் வேக விட போகிறோம். இது வெந்ததுக்கு அப்புறமா இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இதில் கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரையோ இல்லை அப்படியே குடிச்சிங்கன்னா இதுவுமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. அந்த தண்ணியை வேஸ்ட்டாக்கிட வேண்டாம். இப்போ இதையுமே எடுத்து வச்சிடுங்க. இதை ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பாலுமே நல்லா காஞ்சிருச்சு, அதாவது அந்த பொங்கி வர ஸ்டேஜ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப்பு, அதாவது மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இதில் நீங்கள் ஒன் தேர்டு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம், நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்த உடனேயே இந்த கஸ்டர்ட் நம்ம கலந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்குவோம்.
இப்போ அடுப்பு தீயை ஆஃப் பண்ணலைங்க, மீடியமாக வச்சு இதை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. லைட்டாக கெட்டிப்பட்டு வரும், ரொம்ப குழ குழன்னு ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்த உடனே இன்னும் கொஞ்ச நேரம் அந்த ஜவ்வரிசி கால்வாசி வேகாமல் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். ஒரு நாலு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே ஜவ்வரிசி நல்லா வெந்து மினு மினுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். ஏன்னா ஆற ஆற இன்னுமே உங்களுக்கு கெட்டிப்படும். இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் மற்ற சாமான்கள்லாம் சேர்க்கணும். அதே பாத்திரத்தில் வச்சோம்னா சீக்கிரமாக நமக்கு ஆறாது. அதனால நல்லா ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிறேன். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸும் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருந்தேன். நல்லா உப்பி இந்த அளவுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இது நான் அன்னைக்கு செஞ்சிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர். நீங்கள் தாராளமாக அதிகமாகவே குடிக்கலாம். கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு எட்டு பேர் குடிச்சுக்கலாம். இப்போ ஒரு கிருணி பழம் நல்ல பழுத்த பழமாக எடுத்து நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இதுவுமே சில்லுன்னு இருக்குது உங்களுக்கு. இந்த இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்னாடி சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். கிருணி பழம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு குழ குழன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவுமே சில்லுன்னு இருந்துச்சுன்னா நம்ம உடனே சர்வ் பண்ணி குடிக்கலாம். அதுக்காக தான் இதை நீங்கள் வந்து இந்த கஸ்டர்ட் நம்ம ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஆறுனதுக்கு அப்புறமா இதை நீங்கள் அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அதை ஆறுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருந்தேன். நல்லா இந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் அரைச்ச அந்த கிருணி பழ ஜூஸையும் சேர்த்துடலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு குழ குழன்னு இருக்கும். அடுத்ததாக இப்போ நம்ம ஊற வச்சிருந்த சப்ஜா சீட்ஸையும் சேர்த்துக்கலாம். முழுக்க சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அந்த கிருணிப்பழம், கஸ்டர்ட் பவுடர் எல்லாம் போட்டு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். ரொம்ப கொட கொடன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் தேவைன்னா உங்களுக்கு நட்ஸு பொடுசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கிருணிப்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிருணிப்பழ ஜூஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.